பங்குனி மாத பௌர்ணமி நம்மளுக்கு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்மளுக்கு இந்த பௌர்ணமி வருகிறது. இந்த பௌர்ணமி எப்போ நாளைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா, நாளை காலை பதினொன்று இருபத்தி ஐந்து முதல் திங்கட்கிழமை மதியம் ஒன்று பதினாறு வரைக்குமே இந்த பௌர்ணமி இருக்குது. பௌர்ணமி அப்படின்னாலே இரவுல தான் நம்ம அந்த வழிபாடுகளை செய்வோம் இல்லைங்களா? அப்போ ஞாயிற்றுக்கிழமை தான் நம்மளுக்கு பௌர்ணமி கணக்கு இந்த பரிகாரத்திற்கு சரியானதாக இருக்கும். ரொம்ப பெரிய பொருளெல்லாம் வச்சு நாம் எந்த வழிபாட்டையும் செய்கிறதில்ல. நம்ம பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், வந்துட்டு நம்ம எல்லாராலையும் வழிபடக்கூடிய செய்யக்கூடிய எளிய முறைகளைத்தான் நம்ம சொல்லிட்டு வருகிறோம். அதே மாதிரி இந்த பதிவில் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. இது நிறைய வெறும் நம்மளை தண்ணீர் தாங்க நிரப்பியிருக்கேன், வேற ஒன்றுமே இல்லை. நம்ம சுத்தமான நீரை வந்து இப்படி பிடிச்சி வச்சுக்கோங்க. இதில் ஊற்றி வச்சுட்டு இதற்கூட இன்னும் ஒரு சில பொருட்களை நம்ம சேர்க்க போகிறோம். அப்படி என்ன பொருட்கள் அப்படின்னா, நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஏலக்காய் வந்து ஒரு மூணு எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏலக்காயாக, நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய ஏலக்காயாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணியும் போட்டுக்கலாம், இல்லைன்னா இதே மாதிரி முழுசாக கூட நீங்கள் அப்படியே இந்த தண்ணிக்குள்ளார நீங்கள் போட்டுடலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இந்த ஏலக்காயும் போட்டுடுங்க. அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரம் ஒரே ஒரு துண்டு நம்மளுக்கு போதுமானது. ரொம்ப நீங்கள் வந்துட்டு இதுக்கு வந்து கஷ்டப்படணும் இல்லை நிறைய செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் எதுவுமே கிடையாது. இதே மாதிரி ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுவே வந்து இதாயிரும், பவுடர் ஆயிரும். நீங்கள் அதை வந்து அப்படியே இது உள்ளார நீங்கள் போட்டுடலாம். இப்படி இந்த பச்சை கற்பூரத்தையும் போட்டுட்டு இந்த நீரை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு வெளியில் இல்லை மொட்டை மாடியில் எங்கே நிலாவினுடைய வெளிச்சம் அதிகமாக படுகிறதோ அந்த இடத்துல போய் இதை வச்சிடுங்க. இந்த ஒரு கிளாஸை முழுவதுமாகவே வச்சிருங்க. ஏன்னா நம்மளுக்கு இரவு முழுவதுமே பௌர்ணமி அப்படிங்கிறது இருக்கும். அதனால் ஒரு இதில் தூசியோ வேற எதுவுமே விழாதவாறு கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. முழுவதுமாக நீங்கள் வந்து இதை க்ளோஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கேப்பு. ஏன்னா அந்த பௌர்ணமியின் நிலவின் ஒளி வந்து இந்த நீரில் மேலே படணும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக அப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பாதி இல்லைன்னா ஒரு முக்கால் வாசி மாதிரி நீங்கள் மூடி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்படியே நில ஒளி எங்கே படுகிறதோ அந்த இடத்துல நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. வாசலாக இருக்கலாம், முற்றமாக இருக்கலாம், பின் வாசலாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம். மொத்தத்தில் நம்மளுக்கு நிலா வெளிச்சம் எங்கே அதிகமாக கிடைக்கிறதோ அந்த இடத்துல இரவு முழுவதுமே இந்த நீரை அப்படியே விட்டுருங்க.
அப்படி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கிளாஸை நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அந்த நில வெளிச்சத்தில் வச்சுட்டு நீங்கள் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும், கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, என்ன பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டும், இல்லை எனக்கு ஒரு கடன் தீரணும், எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் வந்து மனசில் நினச்சிட்டு அந்த பிரச்சனை நிறைவேறணும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த கிளாஸை வந்து நிலா வெளிச்சத்தில் வச்சிடுங்க. வச்சுட்டு இரவு முழுவதும் அப்படியே விட்டுடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்திருச்சு ப்ரஷ் பண்ணிட்டு இந்த நீரை வந்து அப்படியே குடிச்சிடணும். இதில் வந்து பச்சை கற்பூரம் உங்களுக்கு அது கரைஞ்சிருக்கும், பிரச்சனை இல்லை. அந்த ஏலக்காயை நீங்கள் பவுட்ரு பண்ணி போட்டுட்டீங்க அப்படின்னா குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை இந்த மாதிரி முழுசாக போட்டிருந்தாலும் அதை மென்று சாப்பிட்றலாம், அது ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் மறுநாள் எழுந்திரிச்ச உடனே இந்த தண்ணியை குடிச்சிடணும். நாம் ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, பௌர்ணமி அன்னைக்கு வந்து இந்த பிரபஞ்சத்திடம் வந்து நிறைய ஆற்றல்கள் நிறைந்து இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். குறிப்பாக இந்த தண்ணீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அதிர்வலைகளையும் சக்திகளையும் அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு சக்தியும் ஒரு தன்மையும் இந்த நீருக்கு இருக்கிறது. இந்த கண்ணாடியில ஏன் நாம் இந்த கண்ணாடி பவுலை தான் நாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம்னா, இந்த கண்ணாடி பவுலுக்கும் அதே தன்மை இருக்கக்கூடிய காரணத்தினால நாம் அதையும் நம்ம யூஸ் பண்ண சொல்கிறோம். இதில் இருக்கக்கூடிய சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய், பச்சை கற்பூரம், இது இரண்டுக்குமே பணத்தை ஈர்க்கவும் பணத்தை வசியப்படுத்தும் தன்மையும் அதிகமாக இருக்கிறது. அதனால இந்த இரண்டு பொருட்களையும் நாம சேர்த்துட்டு நம்ம பிரார்த்தனையை முன் வச்சுட்டு இந்த பிரபஞ்சத்திடம் நம்ம கேட்டிருக்கிறோம் இல்லைங்களா? இப்ப இது நல்ல அதிர்வலைகளையும் இந்த பிரபஞ்சத்திடம் இருக்கக்கூடிய பவரையும் இது இரவு முழுவதும் இந்த நீர் வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கும். நீங்க காலையில எழுந்திருச்ச உடனே இந்த நீரை குடிச்ச குடிச்சிருவீங்க இல்லைங்களா? குடிச்சிட்டதுக்கு அப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். மன கஷ்டம், மன குழப்பங்கள்லாம் தீர்ந்து ஒரு தெளிவான ஒரு சிந்தனையும் தெளிவான ஒரு மனநிலையும் உங்களுக்கு அமையும். ஒரு புத்துணர்ச்சியோட நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பா நம்பிக்கையோட இதை செஞ்சு பாருங்க, நிச்சயம் நிறைவேறும். இது வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே நாம இந்த வழிபாட்டை வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சுதான் நாம இதை வந்து செய்ய போறோம். இதற்கு பெருசா பொருள் செலவுகளோ இல்ல பண விரயமோ நேர விரயமோ நம்மளுக்கு வந்து கிடைக்க போறது கிடையாது, எதுவுமே ஏற்பட போறதும் இல்லை.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதனால ரொம்ப எளிமையானது. ஆனால் இதனுடைய பவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்க. இதனுடைய பலனை நீங்கள் கை மேல் அனுபவிச்சதுக்கு அப்புறமாக தொடர்ந்து நீங்களே இதை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப எளிமையானது. நம்ம வந்து என்னன்னா பௌர்ணமி வந்து இரவு தான் நம்மளுக்கு நிலாவின் ஒளி வந்து தெரியும். அதனால இதை நாங்கள் திங்கக்கிழமை செய்யலாமான்னா திங்கக்கிழமை மதியம் ஒன்று பதினாறோடையே நம்மளுக்கு பௌர்ணமி முடிந்து விடுகிறது. அதற்கப்புறம் நம்மளுக்கு பிரம பிரதமை ஸ்டார்ட் ஆயிருது இல்லைங்களா? அப்போ திங்கட்கிழமை இரவு நம்மளால் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்ய முடியாது, இந்த பரிகாரத்தை. அதனால் ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து முழுவதுமே நம்மளுக்கு பௌர்ணமி திதி இருக்கிறது. அதனால் பௌர்ணமி அன்று தான் இதை செய்யணும். அந்த பௌர்ணமி அன்று தான் இந்த பிரபஞ்சத்திடம் இருக்கக்கூடிய சக்திகளை வந்து நாம் பெற முடியும். அன்றைய தினம் பௌர்ணமி அன்று இந்த பிரபஞ்சம் முழு சக்தியோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதுவும் பௌர்ணமி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. அதனால கண்டிப்பா யாருமே நீங்க தவற விட்டுடாதீங்க. ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன். இரவு முழுவதும் நீங்க விட்டுட்டு அந்த நீரை மறுநாள் காலையில எழுந்திருச்சு குடிச்சிடணும். அந்த ஏலக்காயே நீங்க முழுசா போட்டிருந்தீங்கன்னா கூட மென்று சாப்பிட்றலாம். ஆனா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா அவங்களால சாப்பிட முடியாது அப்படின்னா நீங்க ஏலக்காயை பவுட்ரு பண்ணி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இந்த இரண்டு பொருட்களை கட்டாயம் சேர்க்க வேண்டும். உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது என்ன கோரிக்கையாக வேணா இருக்கலாம். குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை பண பிரச்சனையாக இருக்கலாம், கடன் தொல்லைகளாக இருக்கலாம், இல்லை எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு நெகட்டிவ் வைப் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் அதுக்கு கூட உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அதை சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த கிளாஸை வந்து நிலா வெளிச்சத்தில் வச்சிருங்க. மறுநாள் காலையில் எழுந்திருச்சு இதை குடிக்கணும். இவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. நம்பிக்கையோடு செய்யுங்க, கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.